ஆசிரியர்கள் மீது இந்த அரசாங்கம் அக்கறையற்ற அரசாங்கமாக இருக்கிறது. தனியார் பள்ளி ஆசிரியர் கழகத்தின் நிறுவன தலைவர் திருமாவளவன் பேட்டி. திருச்சி சிந்தாமணி அண்ணா சிலை அருகே உள்ள ER மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் உள்ள 30 ஆசிரியர்கள் மற்றும் 10 அலுவலக பணியாளர்கள் என மொத்தம் 40 பேருக்கு மாதம் மாதம் 22,000 முதல் 1,35,000 வரை சம்பளம் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த மே மற்றும் ஜூன் மாதம் ஆகிய 2 மாதங்களாக ஊதியம் வழங்கப்படவில்லை. இதுகுறித்து முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் திருச்சி மாவட்ட கல்வி அலுவலர் ஆகியோரிடம் பலமுறை முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் தமிழக முதலமைச்சரின் தனிப்பிரிவிற்கு மனு அளித்தும் தற்போது வரை ஊதியம் வழங்கப்படாததால் இன்று மாலை ER பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்டோர் தனியார் பள்ளி ஆசிரியர் கழகத்தின் நிறுவன தலைவர் திருமாவளவன் தலைமையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள திருச்சி மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட வந்தனர். அவர்களிடம் திருச்சி மாவட்ட கல்வி அலுவலர் சங்கர நாராயணன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து தனியார் பள்ளி ஆசிரியர் கழகத்தின் நிறுவன தலைவர் திருமாவளவன் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: கடந்த 2 மாதங்களாக ER பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்கப்படவில்லை. இதனால் மிகுந்த மன உளைச்சலில் உள்ளனர். எங்கள் நிலையை அரசிற்கு தெரிவித்து உள்ளோம். ஆனாலும் தற்போது வரை அரசு எங்கள் கோரிக்கைக்கு நிறைவேற்றாமல் தூங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த அரசாங்கம் அக்கறையற்ற அரசாங்கமாக இருக்கிறது. மேலும் திருச்சி மாவட்ட கல்வி அலுவலர் சங்கர நாராயணன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம். அதில் நீதிமன்ற பதிலுக்கு 2 நாள் காத்திருப்பாக தெரிவித்துள்ளார். இதற்கு பிறகு எங்களுக்கு சம்பளம் வரவில்லை என்றால் 2 நாட்களுக்கு பிறகு மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என தெரிவித்தார்.
ER பள்ளியினுடைய ஆசிரியர்கள், அலுவலர்கள் யாருக்கும் 2 திங்களாக மே திங்கள், ஜூன் திங்கள் 2 திங்களாக ஊதியம் வரவில்லை என்ற செய்தி தற்போதுதான் கழகத்தினுடைய கவனத்திற்கு வந்தது. இது சம்பந்தமாக ஆசிரியர்கள் அரசாங்கத்துக்கு ஏற்கனவே தங்களுடைய குறைகளை எழுதி தங்களுடைய துன்பத்தை நீக்குவதற்கு கேட்டிருக்கிறார்கள், முதலமைச்சர் உள்பட. கல்வி அமைச்சரை பார்த்து கல்வி அமைச்சரும் சம்பளம் போடுவதற்கு ஆவணம் செய்வதாக சொன்னார். இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. இப்போ எங்கள் மாவட்ட கல்வி அலுவலரை பார்த்தோம். ஏதோ வழக்கு இருக்கிறதாகவும் அந்த வழக்கில் நாளைக்கு தீர்ப்பு வந்து அதாவது ஸ்டே சம்பளம் நேரடி ஊதியம் கொடுப்பதற்கு ஸ்டே இருப்பதாகவும் அது வெக்கேட் ஆனால் தான் கொடுக்க முடியும், அது வரைக்கும் என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாரு. ஒரு 2 நாள் நாங்கள் பொறுத்துக்குவோம், இல்லைன்னா இப்போ கடுமையான போராட்டத்துக்கு இந்த கழகமானது ஆவணம் செய்யும்.
மிக விரைவில். ஐயா, இப்போ அதாவது கழகம் செய்யும்போது மாவட்டத்திலேருந்து வருவாங்க, ஆசிரியர்கள் வருவார்கள். இப்போ இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் 30 பேர், அலுவலர்கள் ஆசிரியர்களாத அலுவலர்கள் அது ஒரு 10 பேர் இருக்காங்க. ஆக 40 பேர், 40 ஆசிரியர் அலுவலர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 2 மாதமாக சம்பளம் வராதது மிகப்பெரிய கடுமையான குற்றம். அரசாங்கம் தான் செஞ்சிருக்கணும். இது நேரம் அரசாங்கம் ஏன் தூங்குதுன்னு எனக்கு விளங்கலை. அரசாங்கம் தூங்கிக்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் ஒரு நாள் கூட சம்பளம் தவறக்கூடாது ஆசிரியர்களுக்கு. அந்த நிலையை மாறி இன்றைக்கி 2 மாதமாக சம்பளம் வராமல் அந்த குடும்பங்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்படும், எவ்வளவு துன்பம் அடையும். இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா? தெரியும். சொல்லியும் இன்னும் அரசாங்கம் செய்யலைங்கிறது அரசாங்கம் அக்கறையற்ற அரசாங்கம்னு நம்ம சொல்கிறோம். அதனால நாங்கள் இன்னும் 2 நாள் பொறுத்திருப்போம். அதுக்கு பேர் கடுமையான போராட்டத்துக்கு எங்களுடைய கழகமானது ஆவண செய்யும். உரிய முறையில் யார் யாருக்கு தெரிவிக்கணுமோ அவ்வளவும் தெரிவிச்சுட்டு செய்வோம்.
வழக்கு இப்போ சாதகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வழக்கு சாதகமாக இருக்குமா இல்லையாங்கிறது தெரியல. அந்த வழக்குக்கும் ஆசிரியர் சம்பளத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்க. அப்படி சம்பந்தமே இல்லாத ஒன்றை ஏன் இவங்களாம் நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு எனக்கு விளங்கலை. போராட்டம் பண்ணாதான் அது கிடைக்கும். அப்போ தான் சரி அரசாங்கத்துக்கு சொல்லியாச்சு. இன்றைக்கி கூட நான் முதலமைச்சருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு இந்த டிஓட்ட பேசினேன், சிஓட்ட பேசினேன். எவ்வளவும் யாருக்குமே அக்கறை இல்லாமல் இருக்கிறாங்கன்னா இந்த ஆசிரியர்களை துன்பப்படுத்தி என்ன காலம் போகிறான்னு தெரியல. அதனால் போராட்டம் தான் அதுக்கு வழினா அதை போராடுவதற்கான வழியை நாங்கள் என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்வோம்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் திருமாவளவன், தனியார் பள்ளி ஆசிரியர் அலுவலர் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திருமாவளவன். 91 வயசு ஆகுது எனக்கு.